Welcome to Sri Vinayaka real estate channel. இப்போ நம்ம சேனலில் பார்க்க போகிறது மொத்தம் ஆறு ஏக்கர் ஐம்பது சென்ட் மாந்தோப்புடன் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதில் மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை டச் பண்ணிக்கோங்க, ஆல் பட்டனை ஆனில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒரு ஒரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சமான இடம் வரும்போது உடனே வாங்கிக்கலாம். அது மாதிரி சில வீடியோவில் நம்ம வந்து விலை சொல்லியிருப்போம். விலை சொல்லாமல் இருந்தாலும் அனைத்து வீடியோலையுமே டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் பண்ணி பாருங்கள். அதில் தெளிவாக நம்ம டீட்டெயில்ஸ் கிளியராக கொடுத்துருப்போம். மற்றபடி நம்ம போடுற வீடியோக்கள் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்கள் கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். நல்ல செம்மண் பூமிங்க இது. மொத்தம் ஆறு ஏக்கர் ஐம்பது சென்ட் வந்துருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சுற்றிலுமே ஃபென்சிங் பண்ணி வச்சுருக்காங்க. நீட்டாக ஃபென்சிங் பண்ணி அழகாக ஒரு கேட் வசதியோடு இருக்குது. அது மாதிரி தார் சாலையிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு நானூறு மீட்டர் அளவுக்கு கார், லாரி போன்ற வாகனங்கள் செல்லக்கூடிய அளவுக்கு பாதை வசதி நீட்டாக இருக்குங்க. பாருங்கள், கேட் வசதியோடு இருக்குது. அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. தனி கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸ் வசதியோடு இருக்குது. அது மாதிரி பார்த்திங்கனாக்கா இரண்டு போர் வசதி இருக்குங்க இதில். அதனால் தண்ணீர் ஓரளவுக்கு நல்ல மாதிரியாகவே இருக்குது இந்த ஏரியாவில். நல்ல செம்மண் பூமி, நீங்கள் எந்த விவசாயம் வேணாலும் பண்ணலாம். தற்போது பார்த்திங்கன்னா இந்த ஆறு ஏக்கர் ஐம்பது சென்ட்லேயும் ஒரு மூணு ஏக்கர் அளவுக்கு மாந்தோப்பு இருக்குது. மாந்தோப்பு வந்து பார்த்திங்கன்னா நல்ல வெரைட்டிஸ் மாந்தோப்பாக இருக்குது. மற்றபடி போக்குவரத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதிலிருந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு அரை கிலோமீட்டருக்குள்ளேயே வீடுகள் நிறையாவும் இருக்குது. அதனால் பாருங்கள், இதுதான் பாதை. இது நேராக வந்து உள்ளே வரும். அது மாதிரி குபேர மூலையிலேருந்து கணக்கெடுத்து பார்த்தோம்னா ஈசானியம் சற்று நீண்டு இருக்குது. வாஸ்துக்காகவும் ஓகே தான், கிளியராக இருக்குது. பாருங்கள். மற்றபடி வேறு ஏதாவது உங்களுக்கு நம்மக்கிட்ட நிறைய லேண்ட் இருக்குங்க. லோ பட்ஜெட், ஹை பட்ஜெட் போன்ற அனைத்து விதமான விலைகள்லேயும் தோட்டங்கள் இருக்குது. நேராக வந்தீங்கன்னா நம்ம நல்ல முறையில் பார்த்து ஃபைனல் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கனாக்க ஆறு ஏக்கர் ஐம்பது சென்ட். இதுக்கு ஆப்போசிட்டில் ரெண்டு ஏக்கர் இருக்குதுங்க. அதனால் வேணாக்கா ஆறு ஐம்பதும் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆப்போசிட்டில் ரெண்டும் வேணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா அதுவும் கூட சேர்த்து எட்டரை ஏக்கராக கூட வாங்கிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லென்த்தாக ஒரு ஷெட் ஒன்று போட்டு வச்சுருக்காங்க. தற்போது இதில் வந்து ஆட்கள் தங்கியிருக்காங்க. இதை வந்து வேணாக்கா நம்ம பண்ணையால் இதில் ரெடி பண்ணி விட்டு இதில் பண்ணையால் கூட இதில் வச்சிடலாம், பார்த்துக்கிற மாதிரி, தோட்டம் பார்த்துக்கிற மாதிரி. மற்றபடி இந்த தோட்டம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா திருச்சி மாவட்ட எல்லையில் தான் அமைஞ்சிருக்குங்க. அதாவது நாமக்கல் டு திருச்சி செல்லும் சாலை, தொட்டியம் அடுத்த முசிறி இரண்டுக்கும் நடுவில் வரும். அதனால் மெயின் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா சுமார் ஒரு ஆறு கிலோமீட்ரு டிஸ்டன்ஸ் வரலாங்க இந்த இடம் இருக்கிறது.
மற்றபடி மாங்காயெல்லாம் இப்போ வந்து அறுவடை சீசன் முடிஞ்சுது. இதில் ஒன்று ரெண்டு மரத்தில் மட்டும், இந்த சில மரத்தில் மட்டும் ஒன்று ரெண்டு காய் இருக்குது. பாக்கி எல்லாமே அறுவடை முடிஞ்சிட்டு தான் சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே இது வந்து பார்த்திங்கன்னா இரண்டு லட்ச ரூபாய்க்கு இந்த மூணு ஏக்கரும் குத்தகைக்கு விட்டதாக சொன்னார் லேண்ட் ஓனரு. அதனால் கிணறும் பார்த்திங்கன்னா நல்லா கருங்கல் கட்டி ஓரளவுக்கு நீட்டாக தான் இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், கிணறு தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. தண்ணீரும் இருக்குங்க. இது வந்து நாம் வேறு எதுவும் மரம் மரங்கள் வச்சு தோப்பாக்கணுன்னாலும் ஆக்கிக்கலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. அருமையான இடம். அது மாதிரி பார்த்திங்கன்னா இது குறைந்த விலையில் கிடைக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா லோ பட்ஜெட்டு. இது வந்து ஒரு ஏக்கர் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இருபது லட்ச ரூபா விலை சொல்லியிருக்காங்க. டுவெண்ட்டி லேக்ஸ் சொல்லியிருக்காங்க. அது வந்து ஃபிக்ஸட் ரேட் இல்லைங்க. நேராக பார்ட்டி டு பார்ட்டி பேசிக்குவாங்க. நாங்கள் வந்து சிட்டிங் நீங்கள் நல்ல மாதிரி உட்கார வச்சுறோம். பார்த்துட்டு உங்களுக்கு இடம் பிடிக்குதுன்னா நேரடியாகவே விலையை பேசி ஃபைனல் பண்ணிக்கலாங்க. அது மாதிரி காப்பில் உள்ள தென்னை மரங்கள் பார்த்திங்கன்னா சுமார் ஒரு இருபது இருபத்தஞ்சி தென்னை மரங்கள் இருக்குது. மற்றபடி லேண்டு பார்த்திங்கன்னா ஒரே ப்ளைனாகவும் ஒரே சமதளமாகவும் அருமையாக இருக்குது. ரொம்ப மேடும் பள்ளம் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நல்லா நீட்டாக இருக்குங்க. பாருங்கள், ஒரே சமமான பூமி. பார்ட்டிஸ் கொஞ்சம் வெளியில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க செல்லரு. அதனால் நம்ம நல்ல மாதிரியாக இதை வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நேரடியாக வாங்க, அழைச்சிட்டு போய் காட்டுறோம். இதில் வந்து என்ன வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். அனைத்து தோப்புங்களுமே இதில் அமைச்சிக்கலாம். அது மாதிரி கோழி பண்ணை கூட வேணுனாலும் அமைச்சிக்கலாங்க. பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.